வணக்கம், நான் உங்கள் சிவகுமார். சென்னையில் இன்றைக்கி பரபரப்பாக போயிட்டுருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட வழக்கை பற்றி தான் நான் உங்கள்கிட்ட வந்து சொல்ல போகிறேன். சென்னை அடுத்த துரைப்பாக்கம்ல வந்து ஒரு குடியிருப்பு இருக்குது, குமரன் நகர் குடியிருப்பு அப்படின்ற அப்பார்ட்மெண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ அந்த அப்பார்ட்மெண்ட் ஏரியாவில் ஒரு பில்டிங் பார்த்தீங்கன்னா வந்து புதுசாக வந்து கட்டிட்டுருக்காங்க. அங்கே வந்து சந்தேகத்திற்கு இடமாக ஒரு சூட் கேஸ் இருக்குது. ஒரு புதுசாக வந்து ஒரு பில்டிங் கட்டிருக்காங்க. அந்த பில்டிங்கு கீழே வந்து ஒரு சூட் கேஸ் இருக்குது. அந்த சூட் கேஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பேட் ஸ்மெல் வருது. அந்த சூட் கேஸ் சைடில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து ரத்தம் வெள்ளம் வந்து ஓடக்கூடிய அந்த விஷயம் வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து பார்க்குறாங்க. சந்தேகம் வந்த உடனே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உடனே வந்து போலீஸுக்கு பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாங்க. சம்பவத்தை கேட்ட போலீஸ் வந்து அந்த சூட் கேஸை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா அந்த சூட் கேஸ்க்குள்ளே ஒரு பெண்ணுடைய சடலம் வந்திருக்கு. அப்படியே உடம்பை பூரா பார்த்தீங்கன்னா துணுக்கு துணுக்காக வந்து வெட்டி ரொம்பவே ஒரு மோசமான ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணுடைய அந்த சடலம் வந்து அந்த சின்னது ஒரு சூட் கேஸ்க்குள்ளே வந்திருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த பாடியை வந்து டேக் ஓவர் பண்ணி இந்த மாதிரி வந்து அரசு மருத்துவமனைக்கு அனுப்புகிறாங்க. ஒரு பக்கம் வந்து போஸ்ட்மார்ட்டம் ப்ராசஸ் வந்து போகுது. இன்னொரு பக்கம் போலீஸ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அப்படியே அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி எல்லாத்தையும் வந்து எடுத்து பார்க்குறாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த சம்பவத்தை வந்து யார் செஞ்சாங்க அப்படின்னா அங்கே ரெண்டு பேர் இருக்காங்க. யார் அப்படின்னா ஒருத்தங்க பேர் வந்து மணிகண்டன். ஸோ இவருடைய சொந்த ஊர் அப்படின்னு பார்க்கும்போது சிவகங்கை. ஸோ சிவகங்கையிலேருந்து இங்கே தன்னுடைய அக்கா வீட்டுக்கு வந்திருக்காரு. எங்கே துரைப்பாக்கம் குமரன் நகரில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அக்கா வீடு வந்திருக்கு. அக்கா வீட்டில் வந்து ஸ்டே பண்ணி படிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் வந்து வந்திருக்காரு. இவருடைய வயசு அப்படின்னு பார்க்கும்போது டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இவருக்கு இன்னொருத்தவங்க கூட வந்து நெருக்கம் ஏற்படுது. யார் அப்படின்னா அவங்க பேர் தான் வந்து தீபா. அவங்களுடைய வயசு அப்படின்னு பார்க்கும்போது முப்பத்தி ரெண்டு வயசு. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பாலியல் தொழிலாளி. ஸோ இப்படி இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா மணிகண்டன் அவர்கள் தீபா கிட்ட வந்து ஒரு கான்வர்சேஷன் வந்து வச்சிருக்காரு. எந்த மாதிரி கான்வர்சேஷன் அப்படின்னா இந்த மாதிரி நான் வந்து அக்கா வீட்டில் வந்து இருக்கேன், என் கூட வந்து ஒரு மூணு நாளைக்கு வந்து ஸ்டே பண்ணு, இவ்வளோ ரூபா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் ரூபா பேசி ரேட்டு பேசி அந்த பொண்ணை வந்து மூணு நாளைக்கு பார்த்தீங்கன்னா தன்னுடைய அக்கா வீட்டுக்கு வந்து கூட்டின்னு வந்து வச்சிருக்காரு. அக்காவும் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் வந்து இல்லாதனால ஸோ அந்த நேரத்தில் ஜாலியாக இருக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மூணு நாளைக்கு கூட்டின்னு வந்து வீட்டு மாடியில் வச்சு உல்லாசமாக இருந்திருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா பேசின ரேட் எவ்வளோனா ஆறாயிரரூபா. ஆனால் அந்த பொண்ணு அந்த தீபா அப்படின்ற அவங்க வந்து அங்கே வந்த பிறகு வந்து எவ்வளோ அமௌண்ட் கேட்டிருக்காங்க அப்படின்னா பன்னெண்டாயிரம். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி இவர் மணிகண்டன் அவர்கள் பார்த்திங்கன்னா அக்கா வீட்டில் வந்து தங்கியிருக்காரு. அதே மாதிரி சுற்று பக்கத்தில் யாராவது வந்து பார்த்துட்டாங்க, அந்த சுற்று வட்டாரத்தில் வந்து யாராவது பார்த்துட்டாங்க அப்படின்னா அக்கா கூட சொல்லிட்டாங்க அப்படின்னா தன்னோட மான மரியாதை கௌரவம் எல்லாமே வந்து போயிருன்னு சொல்லிட்டு அவரும் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வந்து பயந்தா அப்படியே வந்து அந்த தீபா கிட்ட வந்து பேசுனால தீபாவும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மிதமிஞ்சி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி நீ மட்டும் ஒழுங்காக நான் பேசுகிற ரேட்டுக்கு வந்து காசை தரல அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து இங்கே இருக்கக்கூடிய எல்லாத்துக்கு முன்னாடி போய் நிற்பேன், உன் மானத்தை வந்து வாங்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா தீபா வந்து ஒரு ஆர்குமெண்ட்டை பார்த்தீங்கன்னா மணிகண்டன் கிட்ட வந்து வச்சுக்கிறாங்க. ரொம்ப கோபமான நம்ம மணிகண்டன் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அவர் வந்து ஆறாயிரம் தான், அதுக்கு மேலே வந்து தர முடியாது கிளம்புன்னு சொல்லியிருக்காரு. அவங்க ஒத்துக்கல. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா கான்வர்சேஷன் வந்து வந்திருக்கு. ரொம்ப கோபம் அடிச்ச நம்ம மணிகண்டன் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா வீட்டில் வச்சிருந்த சுற்றி எடுத்து அந்த தீபாவுடைய தலையிலே வந்து போகிறாங்க. சம்பவ இடத்துல அவங்க வந்து இறந்து வந்து போயிடறாங்க. அதுக்கப்புறமா அவருக்கு வந்து என்ன பண்ணுறது தெரியல, ஒன்றுமே வந்து புரியல. நாம் ஆசைக்காக கூட்டின்னு வந்தோம், கூட்டின்னு வந்து ஏதோ ஒரு பைசல் பண்ணி அவங்கள வந்து அமுச்சு வச்சிருக்கான். கோவத்தில் வந்து அடிச்சு இன்றைக்கி வந்து சாவடிச்சு வேறு போட்டுமே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்த மணிகண்டன் வந்து என்ன பண்ணியிருக்காரு, சரி ஓகே நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம வந்து அதை தான் நம்ம தான் வந்து சரி பண்ணணும்னு சொல்லிட்டு உடனே அந்த பொண்ணுடைய உடல் இருக்குல்ல அதை பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து துணுக்கு துணுக்காக வந்து வெட்டி ஒரு சூட் கேஸ் பைக்குள்ளே வந்து போட்டு அதை எடுத்துகிட்டு போயிட்டு கொஞ்சம் வந்து நான் என்ன சொல்கிறது, கொஞ்சம் தெளிவாக யோசிக்கக்கூடிய ஆளாக இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஏதாவது கடல்லையோ இல்லை வந்து ஆற்று பகுதியிலோ இல்லை வந்து குப்பை கூட குப்பை கொட்டக்கூடிய இடங்கள்லையோ வந்து எங்கேயாவது வந்து போட்டிருக்கலாம். ஆனால் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அந்த அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு அவருக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு மைண்ட் செட் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நம்ம இந்த இடத்துல நம்ம ஒன்று பண்ணலாம், அந்த பாடி வந்து எடுத்து போய் வெளியில் போட்டுடலாம், அவ்வளோதான். அந்த பாடிக்கு நம்மளுக்கு சம்மந்தம் இல்லை. வேறு யாராவது பிடிச்சாங்க அப்படின்னா கூட நம்மளுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்ற மாதிரி நம்ம வந்து சமாளிச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சாரோ தெரியல. அவரோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கக்கூடிய அந்த பில்டிங்லேயே பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த பாடி வந்து போட்டிருக்காரு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்மெல் வந்திருக்கு, அந்த ரத்தக்கரை வந்துருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா போலீஸ்க்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா தான் விசாரணையில் தெளிவுது இந்த மாதிரி தான் இப்படி வந்து பண்ணியிருக்காங்க, இதனால தான் இவன் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கான்ற விஷயம் வந்து தெரிஞ்ச பிறகு தான் இவனை வந்து தட்டி தூக்கி ஜெயிலில் வந்து போட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தில் வந்து பரவலாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவர் மணிகண்டன் அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தீபா அப்படின்ற அவங்களுடைய தலை இருக்குல்ல, அந்த தலையை வந்து உடச்சி தலைக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த மூளையை வந்து எடுத்து சமைச்சு சாப்பிட்டதாகவும் சொல்கிறாங்க. இது வந்து எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் இப்போது இந்த விஷயம் வந்து பரவலாக வந்து பேசப்படுது. எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருப்பார் அப்படின்னா ஒரு சைக்கோ சைக்கோவாக இருந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அப்படி வந்து பண்ணியிருப்பாங்க. பட் இந்த இடத்துல அவர் வந்து ஒரு சைக்கோவாக இருக்கிற மாதிரி எனக்கு வந்து தெரியல. ஆசைக்காக காமத்துக்காக பார்த்தீங்கன்னா அவர் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காரு. பக்கத்தில் யாராவது பார்த்துட்டாங்க அப்படின்னா நம்ம மானமே வந்து போயிடும், நம்ம வந்து முதல்ல இவளை வந்து வெளியில் அனுப்புனா போதும்னு நினச்சிட்டு இருந்த ஒரு ஆள் இவ்வளோ விஷயங்கள் அவங்கள வந்து வெட்டி அதுக்கப்புறம் அவங்க தலையை வந்து அப்படியே வந்து நொறுக்கி உள்ளே இருக்கிற மூளையை எடுத்து சமைச்சு தின்னுவாங்களா அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு ஒன்றும் விளங்குற மாதிரி தெரியல. வாய்ப்பு இல்லை அந்த மாதிரி பண்ணுறதுக்கு. மேபி கதை சுவாரஸ்யத்துக்காக இந்த மாதிரி விஷயத்த வந்து சொல்கிறாங்களான்னு எனக்கு ஒன்றும் புரியல. ஒருவேளை அவர் வந்து அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்து ஒரு நார்மலான ஹியூமன் பீயிங்கே வந்து கிடையாது. அவர் வந்து ஒரு சைக்கோவாக தான் இருக்கணும். அப்படி பார்த்தோம் அப்படின்னா உண்மையாலுமே வந்து அவர் இந்த மாதிரி மூளையை வந்து சமைச்சு சாப்பிட்ருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒரு கொலை மட்டும்தான் அவர் வந்து பண்ணியிருப்பார் அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்பவே வந்து குறைவு. இதற்கு முன்னாடி வேறு ஏதாவது கொலைகள் வந்து இதே போல் வந்து பண்ணியிருக்கலாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய ஒரு சந்தேகமாக இருக்குது. நீங்கள் இந்த வழக்கை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது வந்து மறக்காமல் வந்து கமெண்டில் வந்து போடுங்க. இதில் வந்து யார் பக்கம் நியாயம் அப்படின்னா ரெண்டு பக்கமே வந்து நியாயம் கிடையாது. இவனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அந்த மாதிரி வந்து அவங்கள வந்து கொண்டு வந்து ஒரு மூணு நாளைக்கு ஜாலியாக இருந்துட்டு ஃபன் பண்ணிட்டு அமுச்சு விட்றலான்றது. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா அவன் வந்து ஏமாந்த இழிச்சுவாயினா தெரியலாம், அவன் தலையில் வந்து மிளகா வச்சு இன்னும் ஒரு ஆறாயிரம் வந்து பிடிங்கலான்னு நினச்சாங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வந்து சரியான ஆட்கள் வந்து கிடையாது. ஆனால் ரெண்டு பேருமே அன்றைக்கி வந்து சட்டத்தின் மூலியமாக சட்டத்தின் மூலியமாக இல்லை, இந்த மீடியாக்களின் மூலியமாக அவமானப்படக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நம்மளால் வந்து கண்கூட வந்து பார்க்க முடியுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க. நன்றிகள்.